நேயர் அனைவருக்கும் வணக்கம். ஊட்டி வந்திருக்கிறோம். இது வந்து கர்நாடகா கார்டன். இப்போ இந்த சுற்றி பார்க்குற இடம் வந்து கர்நாடகா கார்டன். இப்போ ஃபோட்டோ ஷூட் பண்ணுற இடம் இது ஃபுல்லாகவே கர்நாடகா கார்டன். செம்மையாக இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். தண்ணி அடிக்குது, தண்ணியில் அது பட்டு போகுது. ஆ நடப்பா போகலாம். பிளேஸ் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். ஆ very good place.
யானை
இந்த பக்கம் பார்க்குது. இந்த மரம் பாருங்கள் எப்படி இருக்குது, செம்மையாக இருக்குது. கட் பண்ணி விட்டுனுக்குறாங்க, நல்லா இருக்குங்களா? செம்மையாக இருக்குது.
ஆமா இதுல போலாம். வரல, நல்லா அப்படி சுத்தி வரலாம். எப்படி ஜாலியா மேலலாம் பால்.
எவ்வளோப்பா இருக்குது?
சாப்பாடுங்க.
இங்கே பாரு, இது எப்படி இருக்குது?
சாயா சாப்பாடு.
வித்தியாசமாக இருக்குல்ல இது? செம்மையாக இருக்குது இந்த கட்டிங்கெல்லாம். கிறிஸ்மஸ் மரம் மாதிரி இருக்கு. பாய், எப்படி இருக்கு பாருங்க கார்டன், கர்நாடகா கார்டன்.